இன்றைக்கி மக்களுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் கூடிடுத்து. அதனால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறது இல்லாமல் செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சுட்டுருக்கான். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, தங்கத்தின் மேலே உள்ள ஆசையில் ஆபரணங்களாக போட்டுக்கலாம், கிரீடம் கூட வச்சுக்கலாம், என்ன காதில் தோடு போட்டுக்கலாம், நெக்லஸ் போட்டுக்கலாம், இடுப்பு ஒட்டியானம் கூட போட்டுக்கலாம். ஆனால் அந்த தங்கத்தில் காலில் கொலுசு போட்டுக்கிறா பாருங்கோ, இது மகா பாவம். ஏன்னா இந்த தங்கத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. குருவுக்கு பொன்னன் கனகன்னு பேர். அப்போ அந்த குருவனுடைய குரு தான் மஞ்சள் மாங்கல்யத்துக்கு அதிபதி. அதனால தான் மாங்கல்யம்லாம் குருவுடைய கடாட்சம் வேணும், அதனால தான் குரு பார்வை வேணும்லாம் சொல்கிறான் கல்யாணத்துக்கு. அப்பேற்பட்ட அந்த தங்கத்துக்கு அதிபதியான குருவை, அந்த குருவை வந்து கொலுசா தங்கத்தில் செஞ்சு காலில் போட்டுண்டா குருவை அவமதிக்கிறதுக்கு சமமானம். அதனால் அந்த பாவம் வந்து அந்த குடும்பத்தையே குலத்தையே குருவனுடைய சாபம் குருவனுடைய பாவம் குலநாசம் ஆகிடும். அதனால் தங்க கொலுசை காலில் போட்டுக்காதீங்கோ, மகா பாவம்.